நம்ம எல்லாருக்குமே நிறைய புத்தகங்கள் படிக்கணும்னு சொல்லி அதிக ஆசைகள் இருக்கும். ஆனால் புத்தகத்தை திறந்து உட்கார்ந்தாலே தூக்கம் வரும். இல்லை அப்படின்னா ஒரு ஐம்பது பக்கத்துக்கு மேலே படிக்க முடியாது. இப்படி நடக்கிறதுனால அவங்க புத்தகம் படிக்கிற பழக்கத்தையே கைவிட்டுருவாங்க. பட் அப்படி மட்டும் விட்டுறாதீங்க. ஏன் உங்களால் புத்தகம் வந்து படிக்க முடியல அப்படின்னா உங்களுக்கான புத்தகத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கல. சில பேர் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பெர் மந்த்துக்கு அஞ்சுலேருந்து பத்து புத்தகங்கள் படித்து முடிப்பாங்க. ஆனால் உங்களால் ஒரு புத்தகம் கூட படித்து முடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் சரியான புத்தகத்தை வந்து தேர்ந்தெடுக்கல அப்படிங்கிறத அர்த்தம். சரி, ஓகே, என்ன மாதிரி புத்தகங்கள் படிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் இப்போ தான் ஒரு காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் தான் ஒரு முக்கிய தேவையாக இருக்கும். அப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் books வந்து படிக்கலாம். share marketin aasaan, ரசவாதி, secret, ஆழ்மனதின் அற்புத சக்தி, இந்த மாதிரி படிக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு இந்த மாதிரி வேணாம், நான் ஒரு புத்தகத்தை எடுக்கிறேன் அப்படின்னா அந்த உலகத்துக்குள்ளேயே போயிடணும், ஆயிரம் பக்கமாக இருந்தாலும் ஈஸியாக படிக்க முடியணும் அப்படின்னா அதுக்கும் நிறைய புத்தகங்கள் நம்ம தமிழ் எழுத்தாளர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், rayaring மகுடம், தஞ்சையின் வாசம், கடல் புறா, இந்த மாதிரி புத்தகங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா டைம் போறதே தெரியாது. ஒரு ஒன் மந்த்து டூ மந்த்து வேற ஒரு உலகத்துக்குள்ளேயே நீங்கள் போயிட்டு வெளியே வருவீங்க. அப்படி படித்து முடிக்கிறதுனால, ஒரு பெரிய புத்தகம் படித்து முடிக்கிறதுனால அடுத்த ஒரு ஒன் இயருக்கு நீங்கள் வேக வேகமாக வந்து புத்தகம் வந்து படிக்க ஆரம்பிப்பீங்க. சுமாரான புக்கை கூட சீக்கிரமாக படித்து முடிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்கள் படிக்கிற ஸ்கில் வந்து அதிகமாகிரும். ஸோ ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம் டைம் ஒதுக்கி படிக்கிறதுக்காக டைம் ஒதுக்குங்க. படிக்க முடியல அப்படின்னாலும் ட்ரை பண்ணுங்க. ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் நிறையா புத்தகங்களை வந்து தொடர்ச்சியாக படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அது உங்களுக்கு பிடிச்சி போயிடும். ஸோ கண்டிப்பாக வாசிப்பு பழக்கத்தை கைவிடாதீங்க. உங்கள் வாழ்க்கையை கைவிட்ட மாதிரி ஆகிடும்.